திருமண விருந்து போல நமது வாழ்வை கொண்டாட வேண்டும் என்று கடவுள் நம்மை படைத்தார். முக்கியமான மூன்று பலிகளை லேவியர் நூலிலிருந்து நம்மால் அறிய முடிகின்றது. நேர்ச்சை பலி, நாம் விரும்பிய ஒன்று கிடைக்க வேண்டும் என்றால் பலியிடுகிறோம். கடவுள் தந்த ஆசீர்வாதங்களுக்காக பலி செலுத்தணும் என்றால் அது நன்றி பலி. கடவுள் நமது பாவங்களை எல்லாம் மன்னிக்க வேண்டும் என்று செலுத்தப்படுகின்ற பலிக்கு பாவ பரிகார பலி. ஆனால் எந்த காரணத்திற்காகவும் மனிதர்கள் மனித உயிரை பலியிடுவது என்பது ஆண்டவர் சொன்னதாக விவிலியம் முழுவதிலும் நம்மால் பார்க்க முடியாது. கடவுளின் ஆற்றல், கடவுளின் அருளின் துணை கொண்டு, கடவுளின் ஆசியின் துணை கொண்டு ஒரு மனித வாழ்வை இந்த பூமியிலே நாம் வாழுகின்ற பொழுது எவ்வளவுக்கு உச்சமாக புகழ்பட இசைபட வாழ முடியுமோ அத்தகைய வாழ்வுதான் திருமண விருந்து என்ற ஒரு வாழ்வினுடைய கொண்டாட்டமாக இருக்க முடியும்.